Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணிவிட்டு ஒரு இது கேட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, கீ ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியில் மட்டும் கீங்கிற சவுண்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா அந்த கீங்கிற சவுண்டு தான். இது மேக்ஸிமம் நிறைய 800 வண்டியில் கேட்குறதில்ல. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஃப்ளாஷர் யூனிட்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு. சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மேக்ஸிமம் இந்த கீ நம்மளுக்கு நிறைய வகையில் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இக்னிஷன் கீ ஆன் ஆகிட்டு அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அது தெரியாமல் டக்குன்னு இன்னொரு அடி அடிச்சிட்டோம்னா செல்ஃப் அடிச்சிடுவோம். ஆனால் அந்த கீ சவுண்டு அடிச்சுன்னா நம்ம அப்படியே நிப்பாட்டிக்கலாம். அதுக்கு ஒரு யூசேஜாக இந்த கீ ஃபங்க்ஷன், இந்த பஸ்ஸர் சவுண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஃப்ளாஷர் யூனிட் தான் இந்த கீங்கிற சவுண்டுக்கு வந்து ரீசனாக அமையுது. ஆனால் வண்டியில் வரக்கூடிய ஓஇ ஃப்ளாஷர் யூனிட் பார்த்திங்கன்னா இந்த சவுண்டு கொடுக்காது. இப்போ இதான் நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் வாங்கி மாட்டியிருக்கக்கூடிய ஃப்ளாஷர் யூனிட்டு. இது சூப்பர் அப்படிங்கிற பிராண்டு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ளாஷர் யூனிட்டு உள்ளேயே வச்சு நிறைய ஃப்ளாஷர் இருக்குது. சாரி, பஸ்ஸர் யூனிட்டு உள்ளேயே இன்பில்டாக வச்சு ஃப்ளாஷர் யூனிட் நிறைய இருக்குது. அதோட லிங்க் வேணாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். யாரும் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி சவுண்டு வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டிங்கன்னா வாங்கி மாட்டிக்கலாம். ஒரிஜினல் ஓஇயில் வரக்கூடியது பார்த்திங்கன்னா மாருதி வண்டியை பொறுத்தவரை இந்த மாதிரி தான் வரும், பிளாக் கலரில். இதில் வந்து பஸ்ஸர் யூனிட் இருக்காது. பஸ்ஸர் யூனிட் தேவைப்படுறவங்க டைரெக்டாக அந்த லைனுக்கும் பேட்டரியோட எண்டுக்கும் வச்சு மாட்டிக்கலாம். அப்படி பஸ்ஸர் யூனிட்டு அப்படி இல்லை அப்படின்னா செட்டாகவே பஸ்ஸர் யூனிட்டு இன்பில்டாக வரும்போது மாட்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கீ ஆன் பண்ணுறேன், எந்த சவுண்டுமே இருக்காது பாருங்கள். இல்லை பார்த்தீங்களா? இதே இது இந்த பஸ்ஸர் யூனிட்டை கீழே மாட்டும்போது, சாரி, இந்த ஃப்ளாஷர் யூனிட்டை கீழே மாட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் இருக்கும். ஃபியூஸ் பாக்ஸ் கூட சேர்ந்து தான் இந்த ஃப்ளாஷர் யூனிட் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை மாட்டும்போது நம்மளுக்கு இந்த ஃப்ளாஷர் யூனிட்லேருந்து கீ ஆன் பண்ணோன்னே பஸ்ஸர் சவுண்டு கேட்கும். அதே மாதிரி நம்ம இண்டிகேட்டர் ஆன் பண்ணாலும் அசார்ட் லைட் ஆன் பண்ணாலும் இந்த பஸ்ஸர் சவுண்டு நம்மளுக்கு டிஃபால்ட்டாகவே கேட்கும். இதோட யூஸ் வந்து ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக இதை வாங்கி மார்க்கெட்டில் வாங்கி மாட்டுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து maruti 800 maintenance அதை பற்றின சில வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.